என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ.
ஏழை அறிவேனோ. என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா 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 என்னப்பனல்லவா.
இன்னும் கொஞ்சம் பலமா கரகோஷம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இன்னும் மகிழ்ச்சியாவாங்க. ஏன்னா சில நொடிகள்லயே நம்ம மனசை ரொம்ப ஆழமா அழைச்சிட்டு போயிட்டாங்க, எங்க அப்பன் சிவபெருமான் தான் அப்படின்னு. அதுல வலது பக்கத்துல இருந்து சிவகவி கலசன், அடுத்தது நமச்சிவாயன், அருணந்தி, இன்பலா, அப்புறம் முன்னாடி வந்தவர் சிவபுரன், அதுக்கு பின்னாடி அமிர்த கடேஷ், திருநீரு, யுவமாறன், கலலோன், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இது வந்து ஒரே நாள்ல பயிற்சி எடுத்து ஆடின பாடல் இவங்க சுவாமிக்காக. நமச்சிவாய. உங்களோட கைத்தட்டல் இன்னும் கொஞ்சம் பலமா இருந்தா அவங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும். நமச்சிவாய.